ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Healthyfi சேனலில் எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஆந்திரா ஸ்டைல் பருப்பு பொடி தான் பார்க்க போகிறோம். ஒரு கப் பொட்டுக்கடலை உங்கள் வீட்டில் இருந்தால் இதை நீங்கள் ஜஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸில் பண்ணிடலாம். ஒரு கப் பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க, பத்து பல் நாட்டு பூண்டு, ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு, கொஞ்சமாக காயப்பொடி. பூண்டு தாங்க இந்த பொடியோட ஹைலைட்டே. அதனால் நாட்டு பூண்டாக யூஸ் பண்ணுங்கள். ஒரு பத்து பல் நாட்டு பூண்டை தொலி எடுக்காமல் இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஒரு மூணு டீஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தட்டி வச்சுருக்கிற பூண்டை நல்லா வதக்க போகிறோம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு டென் மினிட்ஸாச்சும் ஆகும் நல்லா வதங்கணும். அப்போ தான் பூண்டில் இருக்கிற பச்சை வாடை போய் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் கலரில் வரணும். நல்லா அந்த மாதிரி வந்தால் தான் நம்மளுக்கு வந்து பொடி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ நல்லா ஒரு டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நல்லாவே வதங்கிட்டு பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு கோல்டன் கலரில் இருக்கணும். அப்போ தான் பொடியோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போது பொட்டுக்கடலையை இந்த மாதிரி மிக்சி ஜாரில் எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூண்டை அதில் போட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன். ஒரு கப் பொட்டுக்கடலைக்கு ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் கரெக்டாக இருக்கும். கல்லுப்பு ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு கல்லுப்பு யூஸ் பண்ணுங்கள். காயப்பொடி உங்களுக்கு தேவையான அளவு, நான் ஒரு மூணு டீஸ்பூன் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா இதை கிரைண்ட் பண்ணுவோம். ரொம்ப மையாக ஆட்டிட வேண்டாம். ஓரளவுக்கு கொஞ்சம் பொடி நம்ம பார்த்துருப்பீங்க, பொடிலாம் நெய் ஊற்றி நம்ம சாப்பிடும்போது எப்படி இருக்கும், கொஞ்சம் பரபரன்னு இருக்கும், ரொம்ப மையாக இருக்காது. ஸோ இந்த கன்சிஸ்டன்சிக்கு ஆட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இது கரெக்டாக இருக்கும். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வைங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் பொடி. ஒரு த்ரீ மந்த்ஸ் வரை உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. நீங்கள் சிக்ஸ் மந்த்ஸுக்கு மேலே ஸ்டோர் பண்ணி வைக்கணுன்னா பெரிய குவான்டிட்டியாக பண்ணுறீங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைங்க. நல்லா ஏர் டைட்டாக ஸ்டோர் பண்ணி வைங்க. நம்ம பருப்பு பொடி ரெடி. அவ்வளோதாங்க. இதை நெய் ஊற்றி சூடான சோறில் சாப்பிட்டா செம்ம அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.